Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? நிர்மல் கம்பெனியோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பத்து, ட்ரா நம்பர் நானூற்றி பத்து. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது எங்கேயோ. அது போக ப்ளஸ்ஸு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பது இல்லையா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப கன்ஃபார்ம் நம்பராக தெரியுது. பட் அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. பட் அந்த நம்பர் எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நிர்மல் கம்பெனிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். கொஞ்சம் டஃப்பான கம்பெனிலாம் கிடையாது. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இதில் வந்து பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் எந்தெந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதாவது நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, நேற்று வந்து கட்டாயமாக அஞ்சாம் நம்பர் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா அதுக்கான காரணத்தையும் நம்ம சொன்னோம். நேற்று ஸ்ரீ இது நேற்று அக்ஷய் இது கரோனியா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும், நீங்கள் தாராளமாக எடுத்து போடலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி இந்த ட்ராவில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணிக்காங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, நானூற்றி எட்டு, நானூற்றி இருபத்தி ஒன்று, அதே மாதிரி வந்து ஏழ்நூற்றி ஐம்பது அப்படின்னு வந்திருக்கு. அப்போது நமக்கு இந்த ட்ராவிலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டுமே உங்களுக்கு எந்த ட்ராவும் எந்த ட்ராவும் கூட மேட்ச் ஆகலை. அப்போது நீங்கள் ரேண்டமாக தான் நீங்கள் சூஸ் பண்ணி ஆடி ஆகணும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் எந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ, எனக்கு இந்த ட்ராவிலேருந்து கிடைச்ச நம்பர் வந்து ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது உங்கள் கணக்கில் இருக்கான்னு பார்த்துங்க. சரிங்க. அதே மாதிரி இந்த ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, எங்கேயாச்சும் உங்களுக்கு மேட்ச் ஆகிற நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது, இதுலேருந்து எப்படி உங்களுக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தலாம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பத்து. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நா ஆறு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூ பதிமூணு, சி போர்டில் பத்து, ஏன்னா பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருந்துச்சு. சரிங்களா? நேற்று இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள்னு பார்த்தோம்னா மேபி ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கணும்னு தான் தோணுது. பார்ப்போம் வருதா அப்படின்னு. சரிங்களா? கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஐநூற்றி பத்து. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி பதினேழுன்னு அடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன ஆகணும், கொஞ்சம் இதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஐநூற்றி பத்து பேஸாக வச்சு ஆடுவாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நான் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு போன வாரம் நமக்கு அடிச்சாங்க. அதே மாதிரி வந்து நானூற்றி பத்து, ஐநூற்றி பத்து, முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது இதெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவுமே இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் கொஞ்சம் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, நானூற்றி எட்டு, நானூற்றி இருபத்தி ஒன்று, அது போக ப்ளஸ் எழுநூற்றி ஐம்பது இதை வந்தால் நமக்கு இருக்குது. போன வாரம் ஓல்டு ரிசல்ட்டாக இருந்துச்சு. சரிங்களா? இப்போ இதுலேருந்து எந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னோடய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு அஞ்சா ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் கிடச்சிருக்கு. இதுலேருந்து உங்களுக்கு எந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்களும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாற்பது, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, ஜீரோ நாற்பத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து, நூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, ஐநூற்றி ஒன்று. ஐநூற்றி ஒன்றுலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஐநூற்றி ஒன்று திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே அப்படியே ஒன்றாம் நம்பர் அப்படியே ஜீரோ தூக்கி மாற்றி அடிப்பாங்க. அப்படி அடித்தாலும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பரு, ஒன்றாம் நம்பரு, ஜீரோ அதெல்லாம் மறுபடியும் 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 வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்ப்போம். ஒன்றாம் நம்பர் இது மேபி சி போர்டில் வந்தால் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா சி போர்டில் வந்தால் ஐநூற்றி பதினொன்று அப்படிங்கிற நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. இங்கே வந்து ஒன்றாம் நம்பர் இங்கே திரும்ப வருது அப்படின்னா ஐநூற்றி பத்து, ஐநூற்றி பதினொன்றுங்கிற மாதிரி நம்பர்கள் வந்து விழுந்துடும். அதுவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஒன்றாம் நம்பர் இங்கே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஐநூற்றி பதினொன்றுன்னு வந்துடுமா? அப்படி இல்லை ஜீரோ வந்துச்சுன்னா ஐநூற்றி பத்துன்னு வந்துடுமா? அந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நேற்று கொடுத்த நம்பர் இன்றைக்கி கொடுத்த நம்பர் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. ஐநூற்றி பதினொன்று, ஐநூற்றி பத்து அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. திடீர்னு இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சாங்கன்னா ஐநூற்றி பதினேழுன்னு வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வைக்கிறாங்களா அப்படிங்கிற டவுட்டு. மூணு நம்பர் ஏன்னா ஏற்கனவே வச்சுக்கிறாங்க, ஒன்று ரெண்டு மூணு இப்படி கிராஸில் வச்சுக்கிறதுனால டே டேரெக்டாக வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்கலாம். இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. நம்மளுடைய அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மூணு அஞ்சு வரிசை ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு மூணு அஞ்சு வரிசையாக வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி திரும்ப ஒரு மூணு அஞ்சு வரிசையாக வைப்பாங்களா அப்படிங்கிற எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்து கணக்கில் வருது. ஏன்னா எனக்கு வந்து ட்ரையல் நம்பர்லேயும் சரி எதுலேயுமே அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் இதில் வந்த மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், ஐநூற்றி பத்து, அதாவது எழுநூற்றி ஐம்பது அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் வர மாதிரி தெரியுது. அந்த மாதிரி இதாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ம் இருந்தால் கூட எடுத்துங்க.
மறுபடியும் பேட்டர்ன் வைஸாக வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வாய்ப்பு இருக்கும் போது தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதான் சொல்கிறேன், இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்துச்சுன்னா நம்ம மற்ற டைமாக இருந்தால் நம்ம சொல்ல மாட்டோம். இந்த டைமில் வைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்குன்னா ஐநூற்றி பதினேழுங்கிறது மேலேருந்து வருது. அது இங்கே ஜீரோ ஒன்று வச்சாங்கன்னா அதே மாதிரி மேலேருந்து கீழே வந்து இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி பதினொன்றுன்னு வர வாய்ப்பு இருக்குது. அஞ்சு ஒன்று மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. மேபி அஞ்சு ஒன்று உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு ஒன்று ஜீரோ மறுபடியும் அதே மாதிரி தான் கொடுக்குறேன். ரிப்பீட்டட் நம்பர் மாதிரி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஆறு, தொண்ணூற்றி நாலு, நாற்பது, முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, ஜீரோ ஒன்பது, முப்பத்தி ஒன்று, பத்தொம்போது, தொண்ணூறு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத் எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, ஆறு, ஐம்பது, ஜீரோ ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு என்ன சொன்னால் நான் சொன்ன வரை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு கிடச்ச நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு, பி போர்டு எனக்கு நமக்கு நமக்கு என்னென்ன நம்பர் கிடச்சிருக்கு, என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு வர நம்பர் நம்ம அப்படியே கொடுத்துட்றேன். எனக்கு என்ன நம்பர் வருதோ அதை நான் அப்படியே கொடுத்துட்றேன். சரிங்களா? எனக்கு வந்து இதில் வந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் கிடைக்கிது. சரிங்களா? ஏ போர்டு மேபி உங்களுக்கு அது அஞ்சாம் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் இருக்கணுங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. பட் அது கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. சரிங்களா? இருந்தால் நீங்கள் ஆல் போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுறதா பண்ணி பாருங்கள். அது போக ஒன்பது மூணுங்கிற நம்பரும், சரிங்களா, பி போர்டில் நாலு எட்டுங்கிற நம்பரும் கொடுக்குறோம். சி போர்டில் ஆறு, சரி சி போர்டில் சி போர்டில் ஒன்று அல்லது ஏழு, இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இதில் கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஏழு நம்பர் கூட டவுட்டில் இல்லை. பட் இந்த இடத்துல ஒரு அஞ்சாம் நம்பர் இது மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாங்கள்லாம் அஞ்சு ஒன்று நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. அஞ்சு ஒன்று உங்களுக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னாங்க நீங்கள் திரும்ப நேற்று அதே கொடுத்த நம்பரே கொடுக்குறீங்கன்னா எஸ் அப்படி தான் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் வைஸாக அப்படி வச்சாங்க அப்படின்னா பேட்டர்னில் மாறி வராது. இப்படி வந்துச்சுன்னா இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஐநூற்றி பதினேழுன்னு வரும். இங்கே ஒரு ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஐநூற்றி பதினொன்று, இங்கே ஒரு ஜீரோ வச்சாங்கன்னா ஐநூற்றி பத்து, இந்த மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம திரும்ப திரும்ப சொல்ல பதிவு பண்ணக்கூடியது அதுதான். பேட்டர்ன் பை வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஐநூற்றி பதினேழு, ஐநூற்றி பத்து இந்த ரெண்டு நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆக செட் ஆகக்கூடிய நம்பர் அதுதான். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்களா, இதுலேயே நமக்கு ஏழாம் நம்பர் இங்கே வச்சு அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. அப்போ நமக்கு என்ன கணக்கு ஆகுது இங்கேருந்து பார்க்கும்போது ஐநூற்றி பதினேழுன்னு கணக்கு வந்துருச்சு. இங்கேருந்து பார்த்தா ஐநூற்றி பதினேழு, சரியா? ரெண்டு ஐநூற்றி பதினேழு, அதே மாதிரி ஒரு ஐநூற்றி பத்து, சரிங்களா? ஐநூற்றி பத்துன்னு அந்த கணக்கு, ஐநூற்றி பத்து ஒரு கணக்கு. அதே மாதிரி ஐநூற்றி பதினொன்று அப்படின்னு வைக்கலாம், இல்லை ஐநூற்றி பத்துன்னு வைக்கலாம். அப்போ நமக்கு ஐநூற்றி பத்து வைக்கிறதுக்கே நிறைய வாய்ப்பு இருக்குது. சி பி போர்டில் மறுபடியும் ஜீரோ வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இங்கே வந்து ஐநூற்றி பதினொன்றுன்னு இருக்குது. ஒன்று அஞ்சு ஒன் அஞ்சு ஒன்று ஒன்றுன்னு வந்துருச்சு. அப்போ ஐநூற்றி பதினொன்று. அப்படி எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த மாதிரி நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பட் இதை தாண்டி ஏதாவது ரிசல்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதாவது ஒரு ஐநூற்றி பதினொன்று இல்லை ஐநூற்றி பத்து ஏதாவது ஒன்று வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு கிடச்ச நம்பர் கரெக்டாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வின்னிங் தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐம்பத்தி ஒன்று யாராவது கூட இருந்தால் பிடிச்சி பா பிடிச்சி போட்டு பார்க்குறதா போட்டு பாருங்கள், வரக்கு வாய்ப்பு இருக்குது.